அனைவருக்கும் வணக்கம். இந்த வாரம் கூல் சுரேஷ் எவிக்ஷன் அப்படின்னு சொல்லி இப்போ கன்ஃபார்மாக நியூஸ் வந்துருச்சு. இமாத்தவன் வந்து ட்வீட் போட்டார், இந்த வாரம் பார்த்தீங்கன்னா எலிமினேட் ஆக போகிறது நம்மளுடைய கூல் சுரேஷ் தான் அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு. இப்போ வந்து விசித்ராமா எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சு பார்க்கும்போது தான் வந்து கிளம்பு கிளம்பு காற்று வரட்டும் கிளம்பு அப்படிங்கிற மாதிரி நல்லா டான்ஸ் ஆடி குத்தாட்டம் போட்டு கொண்டாடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கி காலையிலே பார்த்தீங்கன்னா கூல் சுரேஷும் தினேஷ் உட்காந்து பேசியிருக்காங்க. இன்றைக்கி வந்து விடக்கூடாதுங்க நாமினேஷனில், நம்ம வந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட் பண்ணி விசித்ரா வந்து குத்திடணும். விசித்ராட்ட வந்து நம்ம சண்டை போட ஆரம்பிக்கிறோம். ஆரம்பித்து அவங்கள வந்து சிக்கலில் மாட்ட வைக்கிறோம். மாட்ட வச்சு அவங்க பேரை வந்து கெடுக்கிறோம். கெடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் முழுக்க அவங்களோட சண்டை போட்டு சண்டை போட்டு அவங்க வந்து கெட்டவங்கன்னு சொல்லி நிரூபித்து அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை விட்டு இந்த வாரம் நம்ம கண்டிப்பாக அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லி தினேஷ் சொல்ல உடனே கூல் சுரேஷ் ரைட்டு அந்த வேலையை நம்ம தொடர்ந்து பண்ணுவோம் அப்படின்லாம் சொல்லி பார்த்தீங்கன்னா விசித்ராமாவுக்கு எதிராக வந்து 1000 திட்டம் போட்டு பிளான் போட்டுருந்தாங்க இந்த கூல் சுரேஷும் இந்த தினேஷும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ஒருத்தன் வந்து அவுட் ஆக போகிறான், அது வந்து அவுட் ஆயிட்டானாமா அப்படின்னு சொல்லி இமாத்தனை வந்து ட்வீட் போட்டிருக்காரு. ஆக்சுவலாக வந்து இது நிறையா பேர் வந்து சொல்லிட்டாங்க. ஆனால் கூல் சுரேஷ்க்கு வந்து சங்கு தான் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. என்னென்ன சொன்னால் பாருங்கள், கிளம்புடா கிளம்புடா காற்று வரட்டும் போடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.